வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். தாகம் வேண்டும். தாகத்தின் நீ, தாகத்தின் தகிப்பு, தாகத்தின் சூடு பிறந்தால் உன்னுள் நீ மலரலாம். உயிர் போகும் நிலையில் ஒருவனுக்கு தண்ணீர் அருந்த வேண்டும் என்ற தாகம் இருந்தால் அது எப்படிப்பட்ட தாகமாக இருக்குமோ அப்படிப்பட்ட தாகம் வேண்டும். ஒரு கிராமத்தில் புத்தர் வெகு நாட்களாக தங்கியிருந்து ஆன்மீகத்தை போதித்து கொண்டிருந்தார். ஒருவன் புத்தரிடம் ஒருவன் வந்து, ஐயா, நீங்கள் வெகு நாட்கள் தங்கியிருந்து இந்த கிராமத்தில் ஆன்மீகத்தை போதிக்கிறீர்கள். ஆனால் இதுவரை ஒருவர் கூட முழுமை பெறவில்லையே, என்ன காரணம் என்றார். உடனே புத்தர் அந்த மனிதரிடம் ஒரு பேப்பரையும் பேனாவையும் கொடுத்து, இந்த கிராம மக்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து அவர்கள் விருப்பத்தை கேட்டு எழுதி வா என்றார். அவனும் மறுநாள் ஒவ்வொருவராய் நேரில் சந்தித்து விருப்பத்தை கேட்டு எழுதினான். அன்று மாலை புத்தரை சந்தித்து பேப்பரை கொடுத்தான். புத்தர் சொன்னார், இந்த ஊரில் உள்ளவர்கள் யாராவது முழுமை வேண்டும், முக்தி வேண்டும் என்று விரும்புகிறார்களா என்று கேட்டார். இல்லை, ஒருவர் கூட இல்லை. அவர்களுடைய விருப்பம் எல்லாம் லௌகீக சுகபோகங்களில்தான் இருக்கிறது என்றான். விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது. விரும்பியதை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. வாழ்க வளமுடன். தாகம் வேண்டும். தாகத்தின் தீ, தாகத்தின் தகிப்பு, தாகத்தின் சூடு பிறந்தால் உன்னுள் நீ மலரலாம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.